இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மதுரை மாவட்டத்திலேருந்து தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்திலேருந்து வேக்கன்சி வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது எண்ணிக்கை வந்து மொத்தம் 480 வேக்கன்சி வெளியிட்டிருக்காங்க. பருவகால பட்டியல் எழுத்தர், பருவகால உதவுபவர், பருவகால காவலர் அப்படின்னு சொல்லி 3 வேக்கன்சி வந்து ஒரு 3 விதமான பதவி வந்து இதில் சொல்லியிருக்காங்க. பருவகால பட்டியல் எழுத்தருக்கு வந்து பெண்கள் உட்பட, பருவகால உதவுபவர் வந்து பெண்கள் கலந்துக்கலாம், பருவகால காவலருக்கு மட்டும் ஆண்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஒரு விதமான பதவிக்கு 180 180 மொத்தம் 480 வேக்கன்சி வெளியிட்டிருக்காங்க. பருவகால பட்டியல் எழுத்தர், அதாவது கல்வி தகுதி என்ன இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, எழுத்தர் பதவிக்கு வந்து இளங்கலை அறிவியல் மற்றும் வேளாண் மற்றும் பொறியியல் பட்டப்படிப்பு படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உதவுபவர் பணிக்கு வந்து 12ஆம் வகுப்பு தேர்ச்சி முடிச்சிருக்கணும். பருவகால காவலர், அந்த காவலர் பதவிக்கு வந்து 8ஆம் வகுப்பு தேர்ச்சி முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேர்வு செய்யப்படும் முறை, தேர்வு செய்யப்பட உள்ள பணியிடங்கள் எந்தெந்த கேஸ்டில் எவ்வளோ எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து வயசு வரம்பு என்ன அப்படின்னு பார்த்தா 1/7/2024 அன்னைக்கு 37 வயசு இளங்கலை அறிவியல் மற்றும் வேளாண் மற்றும் பட்ட படிப்பில் வந்து 37 வயசு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 12ஆம் வகுப்பு தேர்ச்சி, அது எல்லா பணியிடங்களுக்கும் எவ்வளோ ஏஜ் குவாலிஃபிகேஷன் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறைந்தபட்ச ஊதியம் உங்களுக்கு எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 5285 ப்ளஸ் எல்லா போஸ்ட்டுக்குமே ஒரு ஒரு சேல்ரி கொடுத்துருக்காங்க. இதை வந்து நீங்கள் எப்படி அனுப்பணும் அப்படின்னு பார்த்தோன்னா, மதுரை மாவட்டத்தை இருப்பிடமாக கொண்ட மேற்காணும் தகுதியுடைய, அதாவது அந்த டிஸ்ட்ரிக்டில் உள்ளவங்க மட்டும்தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆண் மற்றும் பெண் விண்ணப்பதாரர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பதிவு அஞ்சல் மூலமாக விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கீழே ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. அதாவது ஃபார்ம் வந்து எப்படி என்னைக்கு லாஸ்ட் டேட்டு அப்படின்னு பார்த்தோன்னா 28/2/2025 அன்னைக்கு சாயங்காலம் 5 மணி வரை டைம் இருக்குது. விண்ணப்பங்கள் வந்து சேர வேண்டிய முகவரி அப்படின்னு பார்த்தோன்னா, துணை ஆட்சியர், மண்டல மேலாளர், தமிழ்நாடு நுகர்வு பொருள் வாணிபக் கழகம், BSNL வளாகம், தாளாளக்குளம், மதுரை 625002 அந்த பின்கோடு அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. அந்த அட்ரஸ்க்கு ஃபார்மை ஃபில் பண்ணி நீங்கள் சென்ட் பண்ணிவிட்டு அதுக்கான இன்டர்வியூ டேட் வர்றது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி காத்திருக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வேறு ஒரு ரெக்யூர்மெண்ட் பற்றி இன்னொரு அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த PDF லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன்.